வணக்கம் திருவின் நிஜம் பார்வை செய்திகள் அருள்மிகு திண்டல் வேலாயுதசாமி திருக்கோயிலில் ராஜகோபுரத்திற்கான நிலவு கால் பூமி பூஜையும் சிவன் கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜையையும் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் துவங்கி வைத்தார். உடன் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்கள், மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி அவர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் எல்லப்பாளையம் சிவகுமார் அவர்கள் மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள், ஈரோடு மாநகராட்சி துணை மேயர் செல்வராஜ் அவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல குழு தலைவர்கள் மற்றும் உள்ளூர் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நன்றி வணக்கம் ஈரோடு செய்தியாளர் திருவாச்சி மூர்த்தி.
அப்ரவீதந்தர்விஸ்வானி பேஷஜா அக்னிஞ்ச விபவீடானம் சமாஜ்யாभ्यन्तरश्रुतिः भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्
ஸ்நானம் சமர்ப்பயாமி.
साधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि. பால் ரெடியா இருக்கு, பால் ரெடியா வச்சு.
மண்ணை
நான் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
காமி சிரோவை ரவனோததாது பேராஜ வைஸ்ரவண.